கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மண் ஆசைக்கும் பொன் ஆசைக்கும் சரி, மனிதன் மீது வைக்கின்ற வீணான மாயையான ஆசைகளுக்கும் சரி, அதற்காக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கர்த்தரை விட்டு விலகுவதற்கு ஏதுவான செயல்களிலே ஒப்பு கொடுத்தால் என்ன நடக்கும்? நன்மையா கிடைக்கும்? இல்லை. அது கொஞ்ச நேரத்துக்கு அந்த பொருட்களினாலும் அந்த மாயையான காரியங்களினாலும் சந்தோஷம் கிடைத்தாலும் அதனுடைய முடிவு வேதனை என்பதனை மறந்து விடாதீர்கள். எனவே இந்த ஜீவனே நமக்கு சொந்தம் இல்லாமல் இருக்கிற பொழுது இந்த உலகத்தின் காரியங்கள் மட்டும் நிரந்தரமான மேன்மைகளை கொடுக்க முடியுமா என்ன? நிச்சயமாகவே அது சாத்தியமானது அல்ல. அன்புக்குரியவர்களே, எந்த நிலையிலுமே இந்த மாயையான காரியங்களுக்காக மகிமனை மறுதலிக்கின்ற எண்ணமும் கீழ்ப்படியாமல் மறந்து போகின்ற சிந்தையும் வராமல் இருந்தால் நம் வாழ்க்கைக்கு அது நன்மையானதாக இருக்கும். இங்கே வேதத்திலே எண்ணாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் அதனுடைய 12வது வசனம் சொல்கிறது, அப்பொழுது பிலேயாம் பாலாக்கை நோக்கி, பாலாக் எனக்கு தன் வீடு நிறைய வெள்ளியும் பொன்னும் கொடுத்தாலும் நான் என் மனதாய் நன்மையாகிலும் தீமையாகிலும் செய்கிறதற்கு கர்த்தரின் கட்டளையை மீறக்கூடாது, கர்த்தர் சொல்வதையே சொல்வேன் என்பதாக அவர் சொல்லுகின்றார். இந்த காரியங்களை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது பாலாக் இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்காக 3 முறை அவ்விடத்திலே முயற்சிகளை எழுப்புகின்றார். ஆனால் பிலேயாம் தீர்க்கதரிசியோ தன்னுடைய மனதாய் எந்த ஒரு காரியங்களையும் விருப்பப்படி சாபமான வார்த்தைகளை மொழிய கூடாதபடிக்கு கர்த்தர் என்ன சொல்லுகின்றாரோ அதனையே செய்து முடித்து சாபம் அல்ல, கர்த்தருடைய சித்தத்தின்படி ஆசீர்வாதமான வார்த்தைகளை அவர் சொல்லுகின்றார். ஆனால் இதனை பார்த்த பாலாக் ராஜாவுக்கு கோபம் வருகிறது. நான் என்ன சொன்னேன், நீ என்ன செய்கிறாய் என்று. அப்பொழுதுதான் அந்த தீர்க்கதரிசி சொல்லுகின்ற அருமையான வார்த்தையை பார்க்கின்றோம். என்ன, என் வீடு நிறைய நீங்க வெள்ளியை கொடுத்தாலும் சரி, பொன்னை கொடுத்தாலும் சரி, ஏன் அவ்வளோ ஆஸ்திகளை எனக்கு அள்ளி கொடுத்தாலும் சரி, என்னுடைய மனதாய் நான் நன்மையும் செய்ய முடியாது, தீமையும் செய்ய முடியாது, என்னுடைய விருப்பத்தின்படி அல்ல, அந்த தேவன் எனக்கு என்ன காரியத்தை சொல்ல சொல்லுகின்றாரோ அதை மட்டும்தான் நான் சொல்லுவேன். அவர் என்ன செய்ய சொல்லுகின்றாரோ அதை தான் நான் செய்வதற்கும் கட்டளை பெற்றிருக்கிறேன். மீறி நான் எதன்படியும் உம்முடைய பொருளுக்காக ஆசைப்பட்டு என் தேவனை நான் மறுதலிக்க மாட்டேன் என்று சொல்லி உண்மையாக அந்த மனிதர் அவ்விடத்திலே செயல்படுகிறதை பார்க்கின்றோம். எனக்கு அன்புக்குரியவர்களே, அந்த ஒரு தன்மை நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா? நிதானித்து பாருங்கள். அந்நாட்களிலே யோசுவா எரிகோவை பிடிக்க வேண்டும் என்று அவளோடு கூட காரியங்களை மேற்கொண்ட பொழுது அங்கே என்ன நடந்தது? முதல் முறை போன பொழுது முதுகை காட்டிக்கிட்டு தானே வரக்கூடிய ஒரு நிலைமை. எதனால்? கூட இருந்தவங்களே கர்த்தர் வேண்டாம் என்று விலக்கினவைகளை அங்கிருந்து எடுத்துக்கொண்டு சாபத்தீடானவைகளை அவர்களுக்கு வேண்டும் என்று மறைத்து வைத்தபடியினால், ஒரு மனிதன் செய்த காரணத்தினால் அந்த காரியம் பொருளுக்காக ஆசைப்பட்டு கர்த்தருடைய வார்த்தையை மீறி நடந்தான். எனவே தோல்வி கடந்து வந்தது இல்லையா? அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம செய்கிற ஒரு சின்ன தவறாகத்தான் நமக்கு அது தெரியும். இதுல என்ன பெரிய தண்டனை கிடைத்து விட போகிறது, இதனால நமக்கு என்ன இழப்பு வரப்போகிறது, இதெல்லாம் நம்முடைய தேவன் மன்னிப்பார் என்று இன்னைக்கு அசால்ட்டா செய்கிற அநேக மீறுதல்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக தோல்விகளை தான் கொண்டு வரும். ஒரு நன்மை கிடைக்கும் முன்னால வர மண்டியிட்டு உபவாசித்து போராடி ஜெபித்து கிரயம் செய்து எப்படி எப்படியெல்லாம் தேவனிடம் நம்முடைய கண்ணீரையும் சரி நேரத்தையும் சரி கிரயம் செய்ய முடியுமோ அவ்வளவு மண்டியிட்டு காரியங்களை பெற்றுக்கொள்ளுவோம். ஆனால் கிடைத்த பிறகு எத்தனை பேர் அந்த பொருளின் மீதுதான் தன்னுடைய அன்பையும் மனிதன் மீது தன்னுடைய பாசத்தையும் அதிகமாக கொடுத்து தேவனை மறந்து போனவர்கள் உண்டா இல்லையா? அநேகர் உண்டு. மண்ணாசைக்கு மயங்கி தேவனை மறந்தவர்கள் அநேகம் உண்டு. கீழ்ப்படியாமல் போனவர்கள் ஏராளமான பேர் உண்டு. ஏன் தேவனுடைய மனுஷனுக்கு எலிசாவுக்கு ஊழியக்காரராக இருந்த கேயாசி கூட எல்லா காரியங்களையும் உடனிருந்து பார்த்த பிறகும் பொருளை பார்த்த உடனே ஆசை வந்து அதன் பின்னாக போக மனம் எழும்பவில்லையா? தேவனோடு கூட இருந்து அத்தனை உபதேசங்களையும் அனுதினமும் கேட்ட யூதாசுக்குள் பண ஆசை வரவில்லையா? பணத்தை பார்த்த உடனே பரமனை காட்டி கொடுக்க வேண்டும் என்கின்ற சிந்தை எழும்பவில்லையா? ஒரு மனிதன் அவ்விடத்திலே வந்த ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்திற்கு போக வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் என் தேவன் உன்னில் இருக்கின்ற ஐஸ்வர்யங்களை விற்று தரித்திரருக்கு கொடு என்று சொன்ன உடனே பொருள் மீது இருந்த ஆசையினாலும் அதிகப்படியான ஒரு இச்சையினாலும் பரலோக ராஜ்யம் முக்கியம் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கின்ற இந்த பொருள்கள் இந்த செல்வங்கள் தான் முக்கியம் என்று மனமுடைந்து திரும்பி போகவில்லையா என்ன? இன்றைக்கு அநேகருடைய மனநிலை அதுதான் இருக்கிறது. தேவனிடம் தன்னை தாழ்த்துவதற்கு மனம் வரவில்லை. இல்லையில் ஒரு பெரிய ஒரு காரியத்தை பார்த்தவுடன், மனிதனுடைய வார்த்தைகளை கேட்டவுடன், மாயான காரியங்களை கண்டவுடன் ஆலயம் வேண்டாம், ஜெபம் வேண்டாம், தேவன் வேண்டாம், இந்த உலகத்தின் ஐஸ்வர்யங்கள் போதும், இந்த உலகத்தின் மாயைகள் போதும், இந்த அல்ப சந்தோஷங்கள் போதும் என்று எத்தனையோ பேர் இன்றைக்கு கர்த்தரை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மனிதர் அழகாக சொல்கிறார் இல்லையா, நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி என் மனதாய் நான் எதையும் செய்யாமல் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை தான் நான் சொல்லுவேன். எத்தனை பேர் இன்றைக்கு சொல்ல முடியும், என் கர்த்தர் எதை விரும்புகிறாரோ அதை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன், அப்படிதான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் விருப்பத்தின்படி நான் எதையும் செய்யலை, என் விருப்பத்தின்படி நான் இன்னைக்கு உலகத்துக்கு பின்னால போகல. அநேகரை தேவன் கீழே இருந்துட்டு தூக்கி மேலே விட்ட உடனே அந்த பதவியின் மீது ஒரு பெருமை வந்து, அந்த பணத்தின் மீது ஒரு பெருமை வந்து, இந்த காரியங்களுக்கெல்லாம் நான் ஒரு சொந்தக்காரனாக மாறிவிட்டேன் என்கின்ற ஆணவத்திலே கர்த்தரை மறந்து போனவர்கள் உண்டுதானே இந்த உலகத்தில். அன்பானவர்களே, ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், அடுத்த நிமிடம் அடுத்த நொடி நமக்கு சொந்தமானது அல்ல. இப்போ இருக்கிறோம், இந்த மூச்சும் நமக்கு உரிமையானது அல்ல. எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரர் இருக்கிறார் இல்லையா? அந்த சொந்தக்காரர் தான் நமக்கு இந்த உலகத்திலே எல்லாவற்றுக்குமே எல்லாவற்றுக்குமே அது உரிமையானவர். அவர் நமக்கு சொந்தக்காரராகவும் அவருக்கு நாம் சொந்த பிள்ளைகளாகவும் இருப்பது மட்டும்தான் இந்த உலகத்தில் நிரந்தரம். அதுதான் கடைசி வரை நம்மை வழி நடத்தும். அதை விட்டுவிட்டு ஒரு மனிதன் ஒரு காரியத்தை காண்பித்த உடனே நீ இயேசுவை விட்டு வந்துவிடு, நமக்கு இந்த வாழ்க்கையெல்லாம் வேண்டான்னு சொன்ன உடனே அந்த மனுஷனுக்காகவோ அந்த பொருளுக்காகவோ அந்த பதவிக்காகவோ அந்த பட்டத்துக்காகவோ நீங்க இயேசுவை மறுதலித்து போனீங்கன்னா உங்க வாழ்க்கையின் முடிவு வேதனையாக இருக்கும், தோல்வியாக இருக்கும். அது பலவிதமான இடர்பாடுகளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டதாக இருக்கும். எதை இழந்தாலும் இந்த உலகத்தில் உள்ள ஏன் நம்முடைய சுக கூட நம்ம இழந்து போனாலும் சரி, நம்ம இருக்கின்ற அத்தனை ஒரு யோபுவை போல என்னதான் இழந்தாலும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஐஸ்வர்யங்களும் மாயை, எதை தான் நான் இழந்தாலும் என் இயேசுவை இழக்க மாட்டேன். அவருக்கு அவர் சொன்னபடி நான் வாழ்வேன், அவர் சொல்வதை தான் நான் சொல்வேன், அவருக்காக நான் சாட்சியாக நிற்பேன் என்று இந்த ஒரு தீர்க்கதரிசியை போல நின்று பாருங்கள். தேவன் உங்களுடைய தலையை நிமிர செய்வார், அவர் உங்களை நடத்துவார். யார் மத்தியிலும் மண்டியிட வைக்காதபடி அவர் உங்களை கடைசி மட்டும் நடத்தி செல்வார். அவருக்கு உண்மையாக இருந்தீர்களே ஆனால். இல்லையேல் ஒரு கேயாசியை போலவும் அந்நாட்களிலே பொருளாசைக்கு இடம் கொடுத்து தேவனுடைய வார்த்தைகளை மறந்து போனவர்களைப் போலவும் நீங்களும் சென்றால் தேவன் நம்மை கடைசி நேரத்தை தூக்கி எடுக்க முடியாமல் ஆகிவிடும். எனவே முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அந்த முடிவு பரியந்தத்திலும் உங்களுடைய வாழ்க்கையிலே வீணான ஆசைகளுக்கு மயங்கி தேவனை மறந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இந்த பூமியிலே வாழ்வதற்கான உரிமையை கொடுத்தவர் நீங்க தான் அப்பா. இந்த பூமியிலே வாழ்வதற்கான ஜீவனை தந்தவர் நீங்க தான். கிருபையும் பாராட்டி இரக்கத்தோடு நடத்தி வருகிறவர் நீங்க தான் அப்பா. இந்த பூமியிலே எங்களுக்கு வேலை செய்வதற்காக, படிப்பதற்கு சரி அப்பா, இந்த உலகத்திலே எங்களுக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கும் சரி, அன்றாட உணவு அருந்துவதற்கும் சரி, எல்லாவற்றையும் கொடுக்கிறவர் நீங்க ஒருவர் தான் அப்பா. எங்க சுயத்தினாலேயோ எங்க ஞானத்தினாலேயோ எங்க பலத்தினாலேயோ எதையுமே செய்ய முடியாது. உங்க கிருபை எங்க கூட இருந்தா மட்டும்தான் எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஆனால் இன்றைக்கு நாங்கள் அநேக நேரங்களில் அதை மறந்து போய் மனிதனுக்காக, மண் ஆசைக்காக, பொன் ஆசைக்காக, பொருள் ஆசைக்காக அப்பா இன்னைக்கு பல மாயான காரியங்களை பார்த்த மாத்திரத்தில் தேவனை மறந்து அதன் மீது மயங்கி போய் விழுந்து இன்றைக்கு கர்த்தாவே அநேக வேதனைகளில் நாங்கள் இன்றைக்கு சிக்கப்பட்டு நின்று கொண்டிருக்கிறோம் ஐயா. நாங்கள் உணர்கின்றோம் தகப்பனே. எனவே நாங்கள் இன்று முதல் எங்க வாழ்க்கையில எந்த மனுஷனுக்காகவும் சரி, எங்க வாழ்க்கையில என்ன உயர்வுகள் வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட காரியங்கள் ஆனாலும் சரி, நாங்கள் ஒரு பிலேயாம் தீர்க்கதரிசி சொன்னது போல என்ன காரியமானாலும் உங்களை மீறி நாங்க எதையும் செய்யாத படிக்கும் அப்பா, நாங்கள் பொருளுக்காக பணத்துக்காக உம்மை விட்டு விலகாத படிக்கும், நாங்கள் தீமைக்கு இடம் கொடாத படிக்கும் தேவன் எங்களை கடைசி மட்டும் நீதியின் பாதையில் நித்தமும் வாழ்வதற்கு சத்திய வழியை கை கொண்டு அப்பா உங்க ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு கர்த்தர் எங்களுக்கு இரக்கத்தை பாராட்டும். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.